தட்சிணாமூர்த்தி சிவ வடிவம், குரு கிரக வடிவம், இருவரும் வேறு. தட்சிணாமூர்த்தி என்பவர் வேறு, குரு பகவான் என்பவர் வேறு, இருவரும் ஒருவரல்ல. ஆனால் நிறைய பேர் தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒருவர்தான் என்று நினைத்து கொண்டு வழிபாடு செய்கிறார்கள். உண்மையில் தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. அது தொடர்பான விவரங்கள் வருமாறு. தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவ வடிவம், குரு பகவான் என்பவர் கிரக வடிவம். இவர் சிவன், அவர் பிரகஸ்பதி. தட்சிணாமூர்த்தி என்பவர் முதலாளி, குரு அதிகாரி. தட்சிணாமூர்த்தி சிவகுரு, குரு தேவகுரு. தட்சிணாமூர்த்தி கல்லாலின் கீழ் அமர்ந்து நான் மறைகளோடு ஆறு அங்கங்களையும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற நான்கு பிரம்ம ரிஷிகளோடு போதிப்பவர். குரு பகவான் நவக்கோள்களில் குரு என்ற வியாழனாக இருந்து உயிர்களுக்கு அவை முன்ஜன்மங்களில் செய்த நல்வினை தீவினைகளுக்கான பலாபலன்களை இடமறிந்து காலமறிந்து கொண்டு சேர்ப்பவர். தட்சிணாமூர்த்தி அறுபத்தி நான்கு சிவ வடிவங்களில் ஒருவர். குரு என்பது கோள் தேவதைகளில் ஐந்தாம் இடத்தில் அங்கம் வகிப்பவர். சிவன் தோன்றுதல் மறைதல் என்ற தன்மைகள் இல்லாதவர். குருவோ உதயம் அஸ்தமனம் என்ற தன்மைகள் உடையவர். இத்தனை தத்துவ வேற்றுமைகளை கொண்டுள்ள இந்த இரு தேவர்களையும் குரு என்ற ஒற்றை சொல்லை மட்டும் வைத்துக் கொண்டு அவர்தான் இவர், இவர்தான் அவர் என்று வாதிடுவது சரியல்ல. தட்சிணாமூர்த்தியை தட்சிணாமூர்த்தியாக சிவகுருவாக வழிபடுங்கள். சில ஆலயங்களில் தட்சிணாமூர்த்தியை குரு பகவான் என்றே மாற்றிவிட்டார்கள். அதற்கே அனைத்து பரிகார பூஜைகளும் செய்கிறார்கள். குருவுக்கு அணிவிக்க வேண்டிய மஞ்சள் துணியை தட்சிணாமூர்த்திக்கு அணிவிக்கிறார்கள். கடலை சாதம் போன்ற குரு கிரக நைவேத்திய பொருட்களை தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் செய்கிறார்கள். குரு பெயர்ச்சி அன்று தட்சிணாமூர்த்தி சன்னதியில் ஹோமங்கள், அபிஷேக ஆராதனைகள், சாந்தி பரிகாரங்களை செய்கிறார்கள். இவையெல்லாம் தவறு என்று ஆன்மீக பெரியவர்கள் சொல்கிறார்கள். என்றாலும் தட்சிணாமூர்த்தியும் குருவும் ஒன்றே என்று பலரும் வாதிடுகிறார்கள். குரு பகவான் என்பவர் தேவகுரு மட்டும் தானாம். ஆனால் தட்சிணாமூர்த்தி என்பவர் குருவுக்கும் குருவான பெரிய குருவாம். அதனால் குருவுக்கு செய்வதை இவருக்கு செய்வதில் தவறில்லை என்று வாதிடுகிறார்கள். சிலர் குருவுக்கு அதிதேவதை தட்சிணாமூர்த்தி என்று சொல்கிறார்கள். அதுவும் தவறு. குருவுக்கு அதிதேவதை இந்திரன், பிரத்யதி தேவதையோ பிரம்மதேவன். இதற்கான ஆதாரங்கள் பல தொன்னூல்களில் உள்ளன. எனவே தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒன்றே என நம்மை நாமே குழப்பிக் கொள்ளக்கூடாது.